ரொம்ப சந்தோஷம் திருப்பி உங்களோட நீதானே என் பொன் வசந்தம் அப்புறம் ஒர்க் பண்ணுறது. ஏன்னா இந்த படம் வந்து நிறைய சீலே பண்ண வேண்டியது இருக்குது. யூஸ்வலாக நிறைய படங்கள் நம்ம பார்த்தது வந்து கடலை வந்து கரையிலேருந்து தான் படம் பார்த்துருக்கோம். இந்த படம் வந்து கடலில் இருந்துக்கிட்டே கடலை பார்க்குற ஒரு படம். ஸோ லைட்டிங்கில் நிறைய வந்து சேலஞ்சஸ் இருக்குது. அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ரா லைட்டிங் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அங்கே கதை எப்படி சொல்கிறது, அப்படி அங்கே எப்படி ஒரு எமோஷன்ஸ் கேரி பண்ணுறது அப்படின்லாம் நிறைய எங்களுக்குள்ள டிஸ்கஷன் இருந்தது. சார் இதுக்கெல்லாம் வந்து கதிர் சார் தான் கரெக்டு அப்படின்ட்டு. ஹீரோயின் மகிமா நம்பியார், ஸோ மலையாளம் படத்தில் இப்போ ஹேப்பனிங் ஹீரோயின் நம்ம தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆகி அங்கே போயிருக்காங்க. ஸோ அவங்களும் டெஸ்ட் ஷூட்லாம் எடுத்தாங்க. எடுத்து பார்க்கும்போது பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிருந்தாங்க. அந்த டோட்டலாக மோல்டு மாறி அண்டு அதை நல்லா பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணோம். So welcome back. And Sathyaraj sir ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இந்த படத்தில். சார் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அவர் சொன்ன மாதிரி சின்ன கேரக்டர்லாம் கிடையாது. லைக் அவர் ப்ராப்பராக சின்ன பதாஸ் வந்து திருப்பி வந்த மாதிரி இருக்கும். ஏஜ்டு சின்ன பதாஸ் ஒரு கடலோர கவிதைகள் அப்புறம் கோஸ்டலில் சார் பண்ணுறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேரக்டர். எனக்கு தெரிஞ்சு அந்த கேரக்டர் அவரை தவிர வேறு யாரும் பண்ண முடியுமான்னு கூட தெரில. ஸோ சாருக்கு முதல்ல பெரிய thanks எங்களோட ஜாயின் பண்ணுறதுக்கு. அண்டு ரவீந்திரா விஜய், ரகு தாத்தாவில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க. நிறைய I think is a multi language star actually. நிறைய லாங்குவேஜில் பண்ணுறாரு. I think is a Tamilian settled in Bangalore. So is got நிறைய லாங்குவேஜஸில் அவரோட ஃபேஸஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர் அவரும். So welcome sir. And Achyut Kumar, இவர் வந்து நாங்கள் வந்து சாரை வந்து கோலை தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணோம். முக்கியமான அந்த ப்ரெஸ்ஸு ஹெட்டாக வருவார். அதில் கேவி சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க தமிழில். ஸோ சாரையும் welcome பண்ணிக்கிறேன். தென் நமிதா, வெல்கம்மா. வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் படத்தில் என்ன. So Mathimaran will take care of you well, thank you. And எங்களோட டெக்னீஷியன்ஸ் மதிமாறன் பற்றி நிறைய சொல்லிட்டேன். என்ன அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார், பேச மாட்டார். மற்றதெல்லாம் ஒர்க்கிங் எத்திக்ஸ், ஒர்க்கிங் இன்டென்ஸாக ஒர்க் பண்ணுறது எல்லாமே சார்ட்ட இன்ஹெரிட் பண்ணியிருக்காரு. இந்த பேசுகிறது கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவார். அதில் என்ன பிரச்சனைனா நிறைய பேர் அவர் ஜட்ஜே பண்ண முடியாது. அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே ஒரு பெரிய புயலை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர் அந்த எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஐயோன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைரக்டர் தமிழ் சினிமாவில் I think next ஜென்ரேஷன்ஸில் இம்பார்ட்டன்ட் பிளேஸில் வருவார்னு நம்புகிறேன். அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அண்ட் ஜி பிரகாஷ் சார், நிறைய திருப்பி ரீயூனியன் மாதிரி எங்களுக்கெல்லாம்.
முப்பொழுதும் ஒரு கற்பனைகள் நான் பண்ணும்போது இதே அது வந்து ஒரு லைஃப் அப்படியே ஸ்டுடியோவில் தான் இருப்போம் மோஸ்ட்லி. ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே ஒரு get together place, more than music வந்து ரொம்ப வெல்கமிங் பர்சன். அண்டு அது அந்த டைமில் ஒரு ப்ரொடியூசராக இருந்து டைரெக்ஷன் பண்ணும்போது ஒரு சின்ன நெருடல் இருக்கும், ஒரு ப்ரொடியூசர் என்ன ஏதோ டைரக்ட் பண்ணுறான் அப்படின்னு. அது அப்படியே கொஞ்சம் அது உங்களுக்கு புரியும். அது ப்ரொடியூசராக இருந்து டைரக்ட் பண்ணால் புரியும். பட் அந்த டைமில் எனக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்ட் கொடுத்தது ஜிவி பிரகாஷ் அவர் தான். என்னை வந்து சார் நல்லா இருக்குது சார், நல்லா பண்ணுங்கள் சார், அப்படி பண்ணுங்கள் இப்படி பண்ணுங்கன்னு பெரிய ட்ராவல். நாங்கள் அப்படியே பழைய நினைவுகள் எல்லாம் நிறைய இருக்குது பேசுறதுக்கு, இன்னும் உட்காந்து நிறைய பேசுவோம். I think எனக்கு ஸ்பெஷலாக பண்ணி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் மியூசிக். அது வந்து அந்த டாக்குமெண்ட்ரிக்கு அவர் மியூசிக் போட்டிருந்தார். இப்போ வந்தோன்னு சொன்னேன், அதுலேயே தெரிஞ்சது சரி தலைவன் இறங்கிட்டான் அப்படின்ட்டு. Thank you for everything. ஆமாம், அண்டு கன்டினியூ பண்ணுவோம் நிறைய. ஏன்னா இந்த கேப் நம்ம நிறைய இருக்காதுன்னு நினைக்கிறேன். அண்ட் கதிர் சார், ரொம்ப சந்தோஷம் திருப்பி உங்களோட நீதானே என் பொன் வசந்தம் அப்புறம் ஒர்க் பண்ணுறது. ஏன்னா இந்த படம் வந்து நிறைய சீலே பண்ண வேண்டியது இருக்குது. யூஸ்வலாக நிறைய படங்கள் நம்ம பார்த்தது வந்து கடலை வந்து கரையிலேருந்து தான் படம் பார்த்துருக்கோம். இந்த படம் வந்து கடலில் இருந்துக்கிட்டே கடலை பார்க்குற ஒரு படம். ஸோ லைட்டிங்கில் நிறைய வந்து சேலஞ்சஸ் இருக்குது. அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ரா லைட்டிங் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அங்கே கதை எப்படி சொல்கிறது, அப்படி அங்கே எப்படி ஒரு எமோஷன்ஸ் கேரி பண்ணுறது அப்படின்லாம் நிறைய எங்களுக்குள்ள டிஸ்கஷன் இருந்தது. சார் இதுக்கெல்லாம் வந்து கதிர் சார் தான் கரெக்டு அப்படின்ட்டு ஃபைனலாக சார்ட்டை ஒப்படைச்சிருக்கோம். அதுங்க அவங்க டெஸ்ட் ஷூட்லாம் அவங்க போயிட்டு வந்தாங்க. நிறைய இது இந்த படம் வந்து நாங்கள் ஷூட் இப்போ போக போகிறோம். பட் இதுக்கு பின்னாடி நிறைய ஒர்க் போயிட்டே இருக்குது. இன்ஃபேக்ட் இப்போ ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி கூட Peter Hein sir, Kathir sir whole டீமே அங்கே இருந்தாங்க. அங்கே ஒரு போட்டி, இந்த மாதிரி 3 தடவை போட்டி நடந்த இடத்துல போய் அங்கேருந்து அங்கே ட்ரோன்ஸ் வச்சு அங்கே கேமராஸ் வச்சு எப்படி கடலில் எப்படி ஷூட் பண்ண போகிறோம், எப்படி அந்த எமோஷன்ஸ் பண்ண போகிறோம், எந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸு கேப்சர் பண்ணுறது, லைக் ஃபார்முலா 1 இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸு கேப்சர் பண்ணுற கேமராமேன்ஸ்லாம் எப்படி அவங்கள உள்ளே இன்டேக் பண்ணுறது, ஸோ அவங்கள வச்சு அவன் அந்த மாதிரி டீம் வச்சு எப்படி வந்து ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே சார் ஆல்ரெடி எல்லாம் ஒர்க் பண்ணி ஸ்கெட்ச் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பிக் நிறைய ஒர்க் பின்னாடி போயிட்டுருக்கு. நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த படம் எப்படா வருன்ட்டு. லைக் அண்டு கிரண் என்னோடய முப்பொழுதும் கற்பனைகள் ரெண்டுலேயுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேரும் நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. லைக் எப்படி சொல்கிறது, உட்காந்தானா ஒரு 10 மணி நேரம் பேசிகிட்டு இருப்போம் கதை கதையாக. அண்டு இந்த படத்துக்கு வந்து இந்த படத்துக்கும் அவருக்குமே பெரிய கனெக்ஷன் இருக்குது. Is also from coastal side. So அந்த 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 ஃப்ளேவர் மாறாது.
அப்படின்றதுக்காக தான் மெயினாக அவர் சொல்லியே பண்ணியிருக்கோம். அதெல்லாம் அவர் சும்மா தெரியாத விஷயத்துல விளையாடுவார். ஸோ டெய்லி அவர் பார்த்துட்டு இருக்க ஒரு இடம். So I think welcome back, திருப்பி நம்ம ஜாயின் பண்ணுறோம். அண்ட் எடிட்டர் பிரதீப் ராதம் அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எங்கள் டீமோட ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ பெரிய பெரிய படம்லாம் பண்ணிகிட்ருக்காரு. I think இதுவும் அவருக்கு பெரிய படமாக இருக்கும்னு நம்புகிறேன். தென் பீட்டர் ஹைன் சார் எனக்கு இது வரைக்கும் கோ பண்ணியிருக்காரு விடுதலை, அதுக்கப்புறம் இந்த படம். அவருக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ஏரியா. ஏன்னா புதுசு, இந்த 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 ரேஸு, இந்த கடல் மேலே இந்த ரேஸுன்றது ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவரும் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, நிறைய பேக் எண்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதுக்காக தான் பீட்டர் ஹைன் சாரை கொண்டு வந்திருக்கோம். நிச்சயமாக அந்த படம் வந்து அவருக்கும் எங்களுக்குமே ஒரு பெரிய எக்ஸைட்டிங் ப்ராஜெக்டாக இருக்கும்னு நம்புகிறேன். Sound design Pradeep, welcome back. And Harihar Sudhan, அவர் வந்து என்னோட ஆல்மோஸ்ட் எல்லா படத்துலையுமே விஎஃப்எக்ஸ் அவர் தான். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 10-15 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். It is like my brother always, எதை வேணாலும் எப்போ வேணாலும் பேசலாம். தென் ரைட்டர்ஸ் ரெண்டு பேர், மோகன வசந்தன் அண்ட் சங்கர், அவங்களையும் welcome பண்ணுறேன் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு. அண்ட் காஸ்டியூம் டிசைனர் தினேஷ், அவரையும் welcome பண்ணுறேன். And dance choreographer Azhar, welcome back. And still photographer Anand, almost Muppazhum Karpanaigal reunion டீமில் அவரும் இருக்கார். Is coming back. I think Viduthalai கூட அவர் தான் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணார். ரொம்ப ஹம்பிள் மேன். ஸோ அவரை welcome பண்ணுறேன்.